வராங்க. வந்த உடனே பூரணி பார்க்குறாங்க. பார்த்துட்டு கேட்குறாங்க, ஆமாம் என்ன நைட்டெல்லாம் ஒரே சத்தமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா பூரணி, ஒன்றும் இல்லை, அந்த கரப்பாம்பூச்சி அதை பார்த்தவர் ரொம்ப பயந்துட்டாரு, அதான் கத்திட்டாரு, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு தானே சொல்கிறாங்க. அப்படியா நீ, சரி சரி, அண்ணனுக்கு கரப்பாம்பூச்சினாலே ரொம்ப பயம் அப்படின்னு பூரணி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு தனம் சொல்கிறாங்க. என்ன அண்ணன் வந்து அங்கே இங்கேன்னு ஓடினாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஆமாம் ஆமாம், ரொம்ப ஓடினாரு, ரொம்ப பயந்துட்டாரு, அப்படியே என் மேலே கூட விழுந்துட்டாரு அப்படின்னு தனம் சாதாரணமாக சொல்கிறாங்க. ஆனால் பூரணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி அண்ணி சரி, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. போயிட்டு அவங்க மாமா கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது அப்படியே நடக்குது, நம்ம ரெண்டு பேர் பிளான் போட்ட மாதிரியே நடக்குது அப்படின்னு பூரணி சொல்கிறாங்க. அப்படியா பூரணி அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சிலாம் விளையாடினாங்களாம் அந்த கரப்பாம்பூச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பூரணி சொல்கிறாங்க. அதை கேட்குறாங்க ராதிகா. கேட்ட உடனே அப்படியே கடுப்பாகிறாங்க. என்னது கரப்பாம்பூச்சிக்கு ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சி விளையாடினாங்களா? ஓ, அவங்க ரெண்டு பேரை சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் இவ்வளோ பிளான் போட்டுட்டு இருக்கீங்களா? என்ன பண்ணுறான்னு பாரு, கண்டிப்பாக ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே மாட்டாங்க, நான் வாழவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக ராதிகா யோசிச்சுட்டு இருக்காங்க. தானா அப்படியே தானாகவே போகிறாங்க. போயிட்டு எப்பவும் போல் வேலை எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. பண்ணிவிட்டு வேலைக்கு போகிறேன், ஆட்டோ ஓட்ட போகிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ வாசுகிக்கு அப்படியே கோவமாக வருது. ஆமாம் என்ன எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? சாம்பார் எல்லாமே பண்ணிட்டியா? ஆ எல்லாம் பண்ணிட்டேன் அத்தை. சரி சரி, நாளைக்கு இன்னும் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே சரி அத்தை, எதுவாக இருந்தாலும் நான் பண்ணிட்டு போகிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்கிறாங்க. வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க ஸ்கூலுக்கு. போகும்போது நிலா பாப்பா சொல்கிறாங்க, நிறைய வேலை வாங்குறாங்கல்ல, நிறைய வேலை பண்ணுறீங்க தனம்மா நீங்கள் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிலா குட்டி, நீ அதெல்லாம் பற்றி பெருசாக எடுத்துக்க வேணாம், நீ நல்லா படி சரியா, அது எனக்கு போதும் அப்படின்னு தனம் சொல்கிறாங்க. சரி தனம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு நிலாவை விட்டுட்டு அவங்க எப்பவும் போல் ஆட்டோ ஓட்டுறதுக்காக தனம் போகிறாங்க.